ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலிபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறாங்க. கல்யாண வீட்டிலலாம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் நம்ம பெரிய பெரிய மால்களுக்கெல்லாம் போனோம்னா இந்த மாலில் வந்து வெளியில் வர வாசலில் வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. கேண்டீன் மாதிரி வச்சு பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு. அதே மாதிரி இன்றைக்கி நான் பண்ண போகிறாங்க. கல்யாண வீட்லேயும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பண்ணி கொடுப்பாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கங்க. யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க காலிபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலிபிளவர் வந்து முதல்ல நம்ம கஷ் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி மூட்டை கட் பண்ணி எடுத்துக்கிடணும். மூட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம பின்னாடி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க கட் பண்ணுறதுக்கு. இதாக இருக்குது பாருங்க, இந்த மாதிரி இந்த சைடில் நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணோம்னா நல்லா போட்டு போட்டால் வந்துடுங்க. வெளியில் வந்து பூச்சி இல்லாத பூவை பார்த்து எடுக்கணும். வெளியில் வந்து பூச்சி கடிச்சிருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே எப்படியும் பூச்சி இருக்கும். வெளியில் பூச்சி இல்லைன்னா நல்ல பூவாக இருக்குங்க. நிறைய மருந்து அடிப்பாங்க. நம்ம வெந்நீரில் கொதிக்க போட்டு அப்புறம் தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். காலிபிளவரு, முட்டைக்கோசு, வெண்டைக்காய் இதிலெல்லாம் ரொம்ப மருந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ணணும் இதை. இது வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா நல்லா பரும்பரு பீஸாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி முழு முழு பீஸாக போடுங்க, நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பெருசாக இருக்குன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ வெந்நீரில் கொதிக்கிற வெந்நீரில் போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் மஞ்சள் தூளும் உப்பு கல் உப்பும் போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம கல் உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ வெந்நீர் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சூடான வெந்நீர் ஊற்றிக்கிட்டோங்க. சூடான வெந்நீர் ஊற்றினா தான் பூச்சியெல்லாம் செத்துரும். இது நல்லா அடியில் கிளறி விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் கரைஞ்சிரும். உப்பு நம்ம வெந்நீர் ஊற்றினோடனே கரைஞ்சிரும்.
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சிங்கன்னா பூச்சியெல்லாம் செத்துருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இருந்தனாக்கே உங்களுக்கு பூச்சியெல்லாம் செத்துரும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிடலாங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், பெப்பர் பொடி அரை ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, வரமல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையில் உள்ள வெள்ளைக்கருவை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கருப்பு ஊற்றாதீங்க, வெள்ளைக்கருவு மட்டும் ஊற்றுங்க, ரொம்ப ஃப்ளஃபியாக கிடைக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. தண்ணி விட்டு திக்காட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு கரைக்கணுங்க, தோசை மாவு பதத்துக்கு கரைக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிங்கன்னா நல்ல மாவு வந்து காலிஃப்ளவரில் கோட்டிங் ஆயிருங்க. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிங்கன்னா அப்படியே வடிஞ்சிரும், அதில் நிற்காது. இந்த மாதிரி நல்லா கை கொண்டு நல்லா அடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி பண்ணுங்க. முட்டை ஊற்றிருக்கனால நல்லா கிறிஸ்பியாட்டு கிடைக்குங்க. நல்லா அடித்தாச்சு. இப்போ காலிஃப்ளவரும் நல்லா வெந்நீரில் ஊறிடுச்சு. நம்ம எடுத்துக்கிடலாம். ஒரு சல்லடையில் வச்சு தண்ணி வடிய வச்சுட்டு அப்புறமாட்டு நம்ம மசாலாவில் ஆட் பண்ணணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி வடிய வச்சுக்கோங்க. அதில் இருக்க தண்ணி அப்புறம் கிளை இறங்கிரும். எல்லாம் எடுத்தாச்சு. தண்ணியை தூர ஊற்றிடலாம். காலிஃப்ளவர் வந்து மசாலாவில் ஆட் பண்ணிடலாம். மசாலாவில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு இடம் பாக்கி இல்லாமல் நல்லா கேப் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடணுங்க. திட்டு திட்டாக இருந்தோன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நல்லா எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். சூப்பராட்டு காலிஃப்ளவருக்கு மசாலா தடவியாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கணுங்க. நமக்கு சட்டியில் எந்த அளவுக்கு பிடிக்கும் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. கிண்டி கொடுத்துக்கலாம்.
ஒரு பக்கம் வெந்தாச்சு, நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. அடுத்தால ஒரு மட்டும் கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா பப்புஸ்லாம் அடங்க ஆரம்பிச்சிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கு பாருங்கள். ஃபுட் கலர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம், கலர் ரொம்ப கிடைக்கணுன்னா. நான் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கனால ஃபுட் கலர் ஆட் பண்ணலை. சூப்பராட்டு எடுத்தாச்சுங்க. மிச்சம் இருக்கிறதும் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு டிஷ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே போடுங்க. எண்ணெய் அப்புறம் எடுத்துருங்க. சூப்பராட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சுங்க. செடிக்கு இன்றைக்கி தண்ணி ஊற்றிடலாங்க. மணி பிளான்ட்டுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. நாலு நாள் ஆயிடுச்சு, இன்னும் இலை விட்டு வரல. வச்சதுக்கப்புறம் தளிரே அடிக்கலைங்க. தளிர் அடித்த பிறகு நம்ம ஒரு கயிறு கட்டி விட்டோம்னா மேலே மாற கொடி கிடங்க படர்ந்து போயிடும். இப்போ காலிஃப்ளவர் வந்து பொரித்து எடுத்தாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்ல பஞ்சு மாதிரி இருக்குங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. சூப்பராட்டு காலிபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப எம்மியாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சாப்பிட்டு பார்க்கலாம். கல்யாண வீட்டில் பண்ணி வைப்பாங்க பாருங்கள், அதே டேஸ்ட்டில் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.